உலகம் முழுதும் பரந்து விரிந்திருக்கும் ARR CLICKZ நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். எல்லா உறவுகளும் கண்ணாடி போலத்தான். உடையாதவரை ஒரு முகம், உடைந்து விட்டால் பல முகம். தடுமாற்றம் இல்லாமல் செய்யும் தவறுகள் எதுவும் கணக்கில் சேராது. அவைகள் அனைத்தும் சாமர்த்தியம் என்ற பெயரால் அழைக்கப்படும். நிதானம் என்னும் அதிசயமான உத்தியை பயன்படுத்துபவர்கள் எந்த விஷயத்தையும் சாதிப்பார்கள். எல்லோர் வாழ்விலும் நாம் மரத்தடி வேராக இருக்க முடியாது. சிலர் வாழ்வில் உதிரும் இலையாகவும் சிலர் வாழ்வில் வெட்டப்படும் கிளையாகவும் இருந்துதான் ஆக வேண்டும். அதுதான் யதார்த்தம். உங்களுக்கும் சூழ்நிலைகள் மாறும் என்பதை விட சூழ்நிலை உங்களையும் மாற்றும் என்பதே உண்மை. தனிமைகள் கிடைப்பது உன்னை நீ தெரிந்து கொள்ள, தவறுகள் நடப்பது உன்னை நீ திருத்திக் கொள்ள, முயற்சிகள் எடுப்பது உன்னை நீ முன்னேற்றிக் கொள்ள. பயனுள்ளதா என அறிந்து பழகுகிறார்கள் நாளை பயன்படுத்துவதற்கு மனிதர்கள். வெற்றிகரமான கணிதம் கூட பூஜ்ஜியத்திலிருந்துதான் தொடங்கும் என்பதால் முதல் முயற்சியிலேயே தோல்வி அடைந்து விடுவோமோ என்று பயப்பட வேண்டாம். தள்ளாமையால் இல்லாமல் போனவர்களை விடவும் தலைக்கணத்தினால் இல்லாமல் போனவர்களே அதிகம். நான் இன்னும் பழக்கப்படவில்லை உங்கள் பல முகத்திற்கு. வெகு விரைவில் பழகி விடுவேன். அதுவரை குறைவாக ஏமாற்றுங்கள். முடிவுகள் எடுக்க கஷ்டப்படுகிறீர்களா? முடிவெடுக்கும்போது உங்கள் உள்ளுணர்வை கவனியுங்கள். நாம் சொல்வதை காது கொடுத்து கேட்க விருப்பம் இல்லாதவரிடம் புரிந்து கொள் என்று மன்றாடுவதை விட மௌனமாக விலகிச் செல்வது மேல். கடந்து போறது தான் வாழ்க்கை. கவலைகளையும் கஷ்டங்களையும் அவமானங்களையும் தோல்விகளையும் தேவையில்லாத பழிகளையும் துரோகங்களையும் ஏமாற்றங்களையும் கேளிக்கை பேச்சுகளையும் கடந்து போய்தான் வாழ வேண்டும். இதையெல்லாம் கடந்து போகாம ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. முதலில் நீ போராட வேண்டியது உன்னுடன் தான். ஏனென்றால் உனக்கு நடக்கும் அனைத்திற்கும் முதல் காரணம் நீ மட்டும்தான்.
ஆர்வங்கள் கொட்டிக் கிடந்தாலும் சந்தர்ப்பங்கள் சரியாக அமையாவிடில் எதையும் செயல்படுத்த இயலாது. யோசிக்கும் போதுதான் எண்ணங்களும், நேசிக்கும் போதுதான் அன்பும், ரசிக்கும் போதுதான் வாழ்க்கையும் அழகாகின்றது. வாழ்க்கை குறுகியது, வாழுங்கள். கோபம் தேவையற்றது, அதை தூக்கி எறியுங்கள். பயம் மோசமானது, அதை எதிர்கொள்ளுங்கள். நினைவுகள் இனிமையானவை, அதை ரசியுங்கள். வாழ்வில் ஒவ்வொருவனும் கபடி வீரனைப் போலத்தான். தன் காலை வாரி விடுபவர்களை கடந்து வந்தால்தான் தனக்கான எல்லைக்கோட்டை அடைய முடியும். கேள்விக்கான பதிலை கண்டுபிடிப்பதற்குள் கேள்வியையே மாற்றிவிடுகிறது இந்த வாழ்க்கை.